வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு திருச்செந்தூர்ல நம்ம Hindu முன்னணியினுடைய நகர துணைத் தலைவர் செந்தில்குமார் அப்படிங்கிறவரை காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னாக்கா, போன மாதம் ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதி திருச்செந்தூர்ல பக்தர்கள் எல்லாம் வந்து அந்த அறநிலையத்துறையினுடைய அடக்குமுறை, அவர்களுடைய நிர்வாக சீர்கேடு, இதனால வரிசையில ரொம்ப நேரம் நிக்க முடியாம அந்த பாதையில போய் கேட்ல வந்து கேட்டை உடைச்சு தள்ளுமுள்ளாகி பெரிய பிரச்சனையாகி எல்லாரும் மக்கள் எல்லாரும் வந்து அறநிலையத்துறையினுடைய அடக்கு அடக்குமுறைய வந்து மீறி பக்தர்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சண்முகவிலாசம் வழியா உள்ள தரிசனத்துக்கு போனாங்க. இவங்க வேண்டிய ஆட்களை எல்லாம் உள்ள விடுறது, மத்த ஆட்களை எல்லாம் வெளியில வைக்கிறது, துட்டு வாங்கிட்டு உள்ள விடுறது, இந்த பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து வந்ததுனால அப்ப நாங்களாம் என்ன துட்டு இல்லாதவங்களாம் என்ன பைத்தியக்காரனா, வேண்டிய ஆட்களை உள்ள விடுதீங்க அப்படின்னு சொல்லி பக்தர்கள் கொந்தளிச்சு போய் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உள்ள போனாங்க. இந்த விஷயத்த இந்து முன்னணியினுடைய நகர துணைத் தலைவர் செந்தில்குமார் தான் தூண்டி விட்டாரு. அவர் கூட வந்து மூணு பேர், மணிகண்டன், பிருத்திவிராஜ் அப்படிங்கிற ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க மூணு பேர் தான் இந்த விஷயத்த தூண்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லி அறநிலையத்துறையினுடைய கண்க கண்காணிப்பாளர் துணை உள்துறை கண்காணிப்பாளர் ராமமூர்த்திங்கிறவர் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் மேல இன்னைக்கு வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. சம்பவம் நடந்தது இப்போ போன மாசம் பதினாறாம் தேதி, இன்னைக்கு தேதி இருபத்தி ஒன்னாம் தேதி ஆகுது. போன மாசம் பதினாறாம் தேதி நடந்த சம்பவம் நடந்தது பதினாறாம் தேதி, கம்ப்ளைண்ட் கொடுத்தது பத்தொன்பதாம் தேதி. மூணு நாள் அறநிலையத்துறை என்ன பண்ணிட்டு இருந்தது, யோசிச்சுட்டு இருந்ததா, யார் யாரெல்லாம் சேர்க்கலாம், என்ன சேர்க்கலாம், என்ன டீலிங் பேசலாம், என்ன ஏது, என்னால மூணு நாள் ஏன் யோசிச்சாங்க, என்ன டிலே, எல்லாம் நீதிமன்றத்துல சொல்ல வேண்டியிருக்கும். பதினாறாம் தேதி சம்பவம் நடந்ததுக்கு பத்தொன்பதாம் தேதி தான் எஃப்ஐஆரே போடுறாங்க. இவ்வளவுக்கு சம்பவ இடத்துல காவல் அதிகாரிகள் எல்லாருமே இருந்ததாவே சொல்றாங்க. பத்தொன்பதாம் தேதி தான் எஃப்ஐஆர் போடுறாங்க. பத்தொன்பதாம் தேதி முடிஞ்ச சம்பவத்துக்கு ஒரு மாசம் கழிச்சு இன்னைக்கு வந்து கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன? பொதுவா கைதுங்கிறத எதுக்கு பண்ணுவாங்க, இவங்க ஏதாவது சாட்சிகளை கலைச்சிருவாங்க, இது பண்ணிடுவாங்க, மிரட்டுவாங்க அப்படின்னா பண்ணலாம். ஒரு மாசமா சாட்சிகளை கலைக்காதவங்க மிரட்டாதவங்களா இப்ப போய் சாட்சியை கலைச்சிட போறாங்க, மிரட்டுற போறாங்க. அப்ப இவங்க சட்டத்தை பத்தி என்ன தெரிஞ்சிட்டு இருக்கு இந்த காவல்துறை? காவல்துறை வந்து இன்னைக்கு வந்து கைது பண்ணிருக்காங்க அடாவடியாக. இன்னைக்கு செந்தில்குமார்ங்கிறவர் கைது பண்ணிருக்காங்க. எஃப்ஐஆர் அவர் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு கோயில்ல இருந்து அப்படின்னா, இவங்க வந்து பக்தர்களை வந்து தூண்டி விட்டாங்க, பக்தர்களுக்கு வந்து முருகரை மீட்க வேண்டும் சொல்லி பக்தர்கிட்ட பேசி அவங்க வந்து கோயில் நிர்வாகத்துக்கு எதிராக தூண்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லி இவர் மேல செந்தில்குமார் மேல புகார். முருகரை மீட்க வேண்டும்ங்கிறது Tamilnadu ல உள்ள அத்தனை இந்துக்களினுடைய கோரிக்கை. திருச்செந்தூர் முருகனை இந்த அறநிலையத்துறை அறங்கட்ட துறையிட்ட இருந்து மீட்கணுங்கிறது இத்தனை பக்தர்களுடைய கோரிக்கை. அவ்வளவு அநியாயம் வந்து திருச்செந்தூர்ல கோயில நிர்வாகத்தில் நடந்து, இவங்களுடைய நிர்வாகத்திலிருந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலை மீட்கணுங்கிறது பக்தர்களுடைய கோரிக்கை. இதை வச்சுட்டு இவங்க என்ன பண்ணாங்க, இவர் வந்து தூண்டி விட்டாங்க, இவங்க கேட்டை உடைச்சிட்டு உள்ள போனாங்க. கேமரா இருக்கு இல்லையா, வீடியோ பதிவு இருக்கு இல்லையா, சம்பவம் நடந்து ஒரு மாசம் ஆச்சுல, இந்த மூணு பேர் இங்க நீங்க எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களா, இந்த மூணு பேர் இந்த மூணு பேர் அந்த சம்பவத்தை அன்னைக்கு உடைச்சு உள்ள போறதுல இருக்காங்களா? காவல்துறை இது விசாரிச்சுதா? உயர் அதிகாரிகள் விசாரிச்சாங்களா? என்னங்க அநியாயம்! ஒரு கோயில்ல நடக்கக்கூடிய அநியாயத்தை கேட்கறதுக்கு வந்து இந்துக்களுக்கு வந்து அனுமதி இல்லையா? நீங்க கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிடுறதுக்கு தான் எங்களுக்கு அனுமதி இல்லை. நீங்க பண்ற அநியாயம், அட்டூழியம், அறநிலையத்துறை பண்ணக்கூடிய அராஜகத்தை தட்டி கேட்டா கூட எங்க மேல வழக்கு, அது ஒரு மாசம் கழிச்சு கைது. சரி, இப்ப இன்னைக்கு கைது பண்ணிருக்கீங்களா, செந்தில்குமார கைது பண்ணிருக்கீங்களா, ரைட்டு. இதே இது கடந்த ஏழாம் தேதி, இந்த செப்டம்பர் ஏழாம் தேதி ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி திருச்செந்தூர்ல கோயில் வாசல்ல அந்த கோயிலுடைய உள்துறை கண்காணிப்பாளர் அவருக்கும் அங்க இருக்கக்கூடிய விவேக் உள்துறை கண்காணிப்பாளர் விவேக்ங்கிறவருக்கும் அங்க இருந்த குலசேகரப்பட்டினத்தினுடைய தல தலைமை காவலராக இருந்த பிரபாகரன் போலீஸ்க்கும் கோயில் நிர்வாகத்துக்கும் இடையில ஒரு பெரிய சண்டை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சு விட்டாங்க. நடந்தா இல்லையா? வீடியோல வந்து ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு வாக்குவாதம் பண்ணி சண்டை எல்லாம் போட்டு ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரியில எல்லாம் போய் படுத்து ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அந்த வழக்கு என்னாச்சு? அதுல யாரை கைது பண்ணீங்க? அதுல பிரபாகரன் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல விவேக்கை கைது பண்ணீங்களா? விவேக் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல பிரபாகரனை கைது பண்ணீங்களா? கோயிலுக்குள்ள வச்சு பொதுமக்களுக்கு இடையூறா தானே சண்டை போட்டாங்க. பப்ளிக் பிளேஸ்ல வச்சு ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு விட்டாங்களே, அதை ஏன் நீங்க அதுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்கல? அதுல எஃப்ஐஆர் போட்டீங்களா? அப்ப காவல்துறை என்ன உங்க சௌரியத்துக்கு நீங்க எஃப்ஐஆர் போடுவீங்களா? நீங்க காவல்துறையும் இப்போ அறநிலையத்துறையும் ஒண்ணு சேர்ந்தாச்சு. அந்த அந்த சண்டைக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சமரசமாயா காவல்துறை இது வரைக்கும் என்ன நடந்தது? காவல்துறை கூட்டு வந்தால அறநிலையத்துறை கோயிலுக்குள்ள விடுறது கிடையாது. உடனே கோயில் சம்பந்தப்பட்ட எந்த விஷயம் வந்தாலும் சரி காவல்துறை கண்டுக்கிறது கிடையாது. இப்படித்தானே நடந்தது. கடந்த சில மாசமா இந்த பிரச்சனை தான் நடந்தது. கோயில் நிர்வாகத்துக்கும் காவல்துறைக்கும் இந்த பிரச்சனை நடந்தது. இப்ப அன்னைக்கு கோயில் உள்துறை கண்காணிப்பாளர் விவேக்குக்கும் காவல்துறையினுடைய தலைமை காவலர் பிரபாகரனுக்கும் சண்டை நடந்து ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரியில எல்லாம் போய் படுத்தாங்க. ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஏன் எஃப்ஐஆர் போடல? ஏன் கைது பண்ணல? அப்ப சட்டம் ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்னா. இந்து முன்னணிக்காரன் அன்னைக்கு கைது பண்ண தெரிஞ்ச காவல்துறைக்கு மேல புகார் கொடுக்க தெரிஞ்ச அறநிலையத்துறை அன்னைக்கு ஏங்க இது பண்ண முடியல? உங்க உங்க உள்துறை கண்காணிப்பாளர் விவேக அடிச்சு இது பண்ணிருக்காங்க. அவங்களை கைது பண்றதுக்கு நீங்க உள்துறை அறநிலையத்துறை என்ன பண்ணீங்க? இன்னைக்கு உங்க காவல்துறையினுடைய தலைமை காவலர் பிரபாகரனை உள்துறை கண்காணிப்பாளர் அடிச்சிருக்காரு. என்ன இது இப்ப வழக்கு போட்டிருக்கீங்க? அப்ப உங்களுக்கு சௌரியம்னா நீங்க வழக்கு போடுவீங்க. சட்டத்தை நீங்க எப்படினாலும் வளர்ப்பீங்களா? கொடூரங்க. என்ன ஆட்சி? கொடுமையான ஆட்சி நடக்குதா? அராஜக ஆட்சி நடக்குது. இந்த அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய தட்டு தவறுகளை எதுவும் தட்டி கேட்கவே கூடாதா? இன்னைக்கு இந்த அந்த பிரச்சனைக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு? அறநிலையத்துறை காவல்துறை ஒண்ணு சேர்ந்தாச்சு. நீங்க கை கொடுத்தாச்சு. நீ எத்தனை பேர், பத்து பேர் இருபது பேர் கூட்டுறியா காவல்துறை, நான் உள்ள விடுதேன். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் வந்து நிக்கேன். இந்த சமரசம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு நீங்க கைது பண்றீங்க. அதான் நடந்திருக்கு. அதுதானே ஒரு மாசம் நீங்க உங்க சமரசம், உங்க பேச்சுவார்த்தை, உங்க பேரத்துக்காக இந்து முன்னணிக்கார மேல பலி போட்டா என்ன அர்த்தம்? நாங்க பலியிடாவா? கோயிலுடைய நிர்வாகத்துக்காக கோயில் நிர்வாகத்தில் நடக்கக்கூடிய அநியாயத்தை தட்டி கேட்கிறது வந்து தப்பா? இதெல்லாம் எவ்வளவு பெரிய அராஜகம். சட்டத்தை உங்க இஷ்டத்துக்கு வளைக்க கூடாது. நீதிமன்றங்கள் இருக்கிறது, நீதிமன்றங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அராஜகத்தை. சட்டம் உங்க கையில இருக்குங்கிறதுக்காக நீங்க என்ன வேணாலும் செய்வீங்களா? காவல்துறையும் கோயில் நிர்வாகமும் கை கொடுத்துட்டீங்கன்னா நீங்க அப்பாவி பக்தர்கள் மேல வழக்கு போடுவீங்களா? ஆயிரம் பேர் உடைச்சு போட உங்க புகார்லயே இருக்கு. ஆயிரம் பேர் நீங்க இந்த வழக்குல சேர்க்க முடியுமா? சேர்த்திருக்கீங்களா? ஏன்னா மூணு பேர் தான் இது பண்ணாங்களா? நீங்களே உங்க புகார்லயே சொல்றீங்களா ஆயிரம் பேர் கேட்ட உடச்சு போனாங்க. ஆயிரம் பேர் போடக்கூடிய அளவுக்கு அந்த பக்தர்களை கொடுமைப்படுத்தினது யாரு? கோயில் நிர்வாகம் இல்லையா? இப்ப இந்த ஆயிரம் பேரையும் நீங்க வழக்குல சேர்க்க முடியுமா? என்னங்க அராஜகம் பண்றீங்களா நீங்க? உங்களை எதிர்த்து நீங்க பண்ற தப்பை எதிர்த்து யாருமே கேட்க கூடாதா? காவல்துறையும் இதுல வந்து அறநிலையத்துறையும் ஒண்ணு கை கொடுத்துட்டா இந்து முன்னணிக்காரனை பலியாக்குவீங்களா? பக்தர்களை பலியாக்குவீங்களா? இந்த அராஜகத்துக்கு நிச்சயமாக முருகப்பெருமான் பதில் சொல்லுவான். உங்களுக்கு எல்லாம் தண்டனை கொடுப்பான், பாத்துக்கோங்க. இந்து முன்னணிக்காரன் வந்து ஏன் சொந்த பிரச்சனைக்கு செந்தில்குமாரோ அல்லது அங்க அந்த வழக்குல சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய மத்த ரெண்டு பேரும் அவங்களுடைய சொந்த பிரச்சனைக்காக போராடலங்க. நீங்க பண்ணுன கோயில்ல பண்ண அட்டூழியம் அராஜகத்தை எதிர்த்து தட்டி கேட்டு அவன் போராடி இருக்கான். போராடுறவன் மேல பொது சொத்துக்கு சேதம் விளைவித்ததாக வழக்கு. அநியாயங்க. சட்டத்தை எப்படிலாம் நீங்க வளைக்கீங்க, எப்படிலாம் மிரட்டுறீங்க. இந்த திமுக அரசாங்கம் கோயில்ல நடக்கக்கூடிய அநியாயத்தை ஒருத்தன் கேட்டான்னா, அப்பாவி கேட்டான்னா அவன் மேல நீங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவித்ததா வழக்கு போடுவீங்க. உங்களை ஒருத்தன் நாய் அடிக்கிற மாதிரி கோயில்ல வச்சு அடிச்சானா அவன் மேல வழக்கு போடுறதுக்கு துப்பு இல்ல அறநிலையத்துறைக்கு, காவல்துறைக்கு அவனை கைது பண்றதுக்கு துப்பு இல்ல. நீங்க அப்பாவியை வந்து கைது பண்ணீங்க. அநியாயம் பண்ணாங்க. இந்த அநியாயத்தை முருகப்பெருமான் பார்த்துட்டு இருக்கான். உங்களுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பான். மக்கள், பக்தர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க உங்களுக்கு வேண்டிய மேல வழக்கு போடுவீங்க, ஒரு மாசம் கழிச்சு கைது பண்ணுவீங்க. இந்த அராஜகத்தை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்துக்கள் சிந்திச்சு பாருங்க. கோயிலுக்காக ஒருத்தன் உங்க நம்ம கோயில், நம்ம சாமி, நம்ம கோயிலுக்காக ஒருத்தன் வந்து போராடுறான், அவனை வந்து கைது பண்ணி வைக்கிறாங்க. என்னங்க அநியாயம்? என்ன ஹிட்லர் ஆட்சி நடக்கா? இதையெல்லாம் மக்கள் சிந்திக்க வேண்டும். நம்ம கோவிலுக்காக, உரிமைக்காக, நம்முடைய தெய்வத்துக்காக போராடுறவனை இந்த அரசாங்கம் இரும்பு கரம் கொண்டு அடை அவனை ஜெயில இன்னைக்கு பிடிச்சு போட்டிருக்காங்க. அவன் சொந்த பிரச்சனைக்காக அன்னைக்கு போய் ஜெயில இருக்கான். யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் மக்கள் சிந்திக்கணும். இந்த இந்து விரோத அரசாங்கம், திமுக அரசாங்கம் தமிழகத்திலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டியதுதான் தீர்வு. முது முருகப்பெருமான் இதற்கு ஒரு நல்ல தீர்வை சொல்லுவார். நாமும் முருகப்பெருமானுக்கு உண்மையான பக்தர்களாக இருந்தால் இந்த அராஜக அரசாங்கத்தை, இந்து விரோத அரசாங்கத்தை தூக்கி எறிவதற்கு தயாராகும். நன்றி, வணக்கம்.